ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் ஊர் ஸ்பெஷல் மீன் குழம்பு எப்படி வைக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். அதுக்கு முன்னாடி இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மீன் வந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கியாச்சு. எப்படி பண்ணுறது நம்ம வந்து வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நம்ம கருத்த கறிக்கு வந்து என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்துடலாம். மீன் வந்து இந்த பாறை மீன் இதை வாங்கி வச்சாச்சு. என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்துடலாம். தேங்காய் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு தேங்காய் திருவி வச்சுருக்கேன். கூடவே நமக்கு வந்து வெங்காயம் எடுத்து வச்சுருக்கோம். சின்ன வெங்காயமாக இருந்தால் ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதில் வந்து நம்ம வீட்டில் இல்லாதனால சின்ன பீஸில் வந்து எடுத்து வச்சுருக்கேன். 2 பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். கூடவே கருவேப்பிலை கொஞ்சம் எடுத்துக்கோங்க. மிளகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஓமம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து நமக்கு இந்த அளவுக்கு தேவைப்படும். பூண்டும் நமக்கு வந்து இந்த அளவு உரித்து வச்சுக்கலாம். கடுகு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு நமக்கு தேவைப்படும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மிளகாத்தூள், மல்லித்தூள் வந்து காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் நமக்கு வேணும். இவ்வளோதான் இந்த குழம்புக்கு இதுதான் தேவையான விஷயம். நம்ம வந்து எப்படி பண்ணுறது நம்ம பார்த்துடலாம். இந்த மீனை வந்து கழுவுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இந்த தேங்காய் இதெல்லாம் போட்டு வறுத்துக்கணும். வறுத்து தான் இந்த குழம்பு வைக்கணும். இது பார்த்திங்கன்னா குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு வந்து அந்த பால் கொடுக்கறதுல வந்து அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த மருந்து குழம்பு. அவங்களோட உடம்பை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு தான் இந்த குழம்பு வந்து நமக்கு இந்த ஊரில் இது வந்து ஸ்பெஷலாக வந்து வைக்கிறாங்க. ஸோ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு நல்ல குழிக்கரண்டியில் நல்லெண்ணெய் போட்டிருக்கேன். நல்லெண்ணெயில் வந்து நம்ம தேங்காவை போட்டுடலாம். இப்போ நம்ம துருவி வச்சுருக்க தேங்காய் வந்து அதில் போட்டுடலாம். இதை வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். ரொம்பையும் வந்து கருப்பாகாமையும் நமக்கு வந்து ரொம்ப வெள்ளையாகவும் இல்லாமல் ஓரளவு கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம வந்து இதை வறுத்துட்டே இருக்கணும். இந்த குழம்பு நம்ம சாப்பிட்றதுல நம்ம ஜீரண சக்தியை வந்து அதிகப்படுத்தும். ஸோ வந்து இது இந்த ஊரில் வந்து அடிக்கடி இந்த குழம்பு வந்து வச்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வைக்காமல் நீங்கள் வந்து மீடியமாக வச்சு வறுத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டான பக்குவத்தில் வரும். இப்படி நம்ம ஒன்று ஒன்றா வறுத்துட்டே வரும்போது நம்ம ஒவ்வொரு பொருளாக சேர்த்துக்கலாம் இது கூட. இப்போ வந்து இந்த உள்ளி இருக்குல்ல, அதையும் நம்ம வந்து போட்டுக்கலாம். கூடவே இந்த மிளகையும் நம்ம சேர்த்துக்கலாம் அதிலே.
ஒன்று நீ வந்து வேலை சொல்லணும்.
இந்த குழம்புக்கு நம்ம எல்லா வகையான மீனை கூட நம்ம இந்த குழம்புக்கு வந்து நம்ம போட்டுக்கலாம். இந்த மீன் தான் அந்த மீன் தான் அப்படின்னு கிடையாது.
செஞ்சு முடிச்சுக்கணும் அந்த வேலையை.
குறிப்பாக அந்த
5ல 8 மணி வரைக்கும்
திருக்க மீன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மீன் கூட இந்த குழம்புக்கு வந்து ரொம்ப அழகாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ உடம்புக்கும் நமக்கு வந்து ரொம்ப நல்லது.
நம்ம இப்போ வந்து ரெண்டு பொருள் தான் போட்டிருக்கோம். வெங்காயமும் நல்ல மிளகும் தான் போட்டிருக்கோம். மீதி பொருள்லாம் நம்ம வறுக்க வறுக்க சேர்த்துட்டே வரலாம். இப்போ வந்து கருவேப்பிலையை நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு கை அளவுக்கு நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். வறுக்கும் போதே நல்லா வாசனை வருது. அந்த அளவுக்கு நம்ம வந்து வறுத்துட்டே இருக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு எலுமிச்சப்பழம் அளவுக்கு புளியை வந்து நம்ம தண்ணியில் கரைச்சிக்கலாம். தண்ணியில் போட்டுட்டு வறுக்க ஆரம்பிச்சிடலாம். தேங்காய் வந்து ஓரளவு கலர் மாறினதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூளை போட்டால் இதுக்கு கூட சேர்ந்து அது வதங்கும். இல்லைன்னா மிளகாத்தூள் வந்து கருகி போயிடும். அதனால் ஃபஸ்ட்டே நீங்கள் மிளகாத்தூளை போடாதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு வந்து தேங்காய் வந்து வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம மிளகாத்தூளை போட்டுடலாம். இதுலேயே நான் வந்து அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். இதையும் நம்ம போட்டுக்கலாம். கூடவே மல்லித்தூளும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே எடுத்து வச்சுருக்க ஓமத்தையும் நம்ம வந்து சேர்த்துக்கலாம். கடுகு வந்து இந்த அளவுக்கு நான் போட்டிருக்கேன். ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். கூடவே பெருங்காயத்தூள் சேர்த்துடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க பூண்டில் பாதி அளவு பூண்டை வந்து நம்ம இதில் போட்டுக்கலாம். பாதி வந்து நம்ம அரைக்கும் போது பச்சையாகவே போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஸோ வந்து பாதி அளவு பூண்டை போட்டு நம்ம வதக்கிக்கலாம். இந்த மாதிரி கலர் வரும்போது நீங்கள் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வந்து இதை ஆற வச்சு நம்ம வந்து அரைச்சிக்கலாம். அதுக்கு முன்னாடி நான் போயிட்டு மீனை கழுவிட்டு வந்துடுறேன். மீனை வந்து நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதே மாதிரி தேங்காய் நம்ம வதக்கி வச்சோம்ல, அதை வந்து இந்த அளவுக்கு நம்ம வந்து பேஸ்ட் பண்ணிக்கணும். ரொம்ப வந்து கொர கொரன்னு அரைக்காதீங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. புளியும் நம்ம வந்து கரைச்சி வச்சாச்சு. நம்ம வந்து இப்போ பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ்வை வந்து ஆன் பண்ணிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு அரைச்சி வச்சுக்கிற தேங்காய் வந்து நம்ம போட்டுக்கலாம். கூடவே இந்த புளி கரைசலையும் நம்ம வந்து அதில் சேர்த்துக்கலாம். உப்பு வந்து நம்ம தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க.
இந்த அளவுக்கு நம்ம வந்து புளியும் நம்ம கரைச்சி ஊற்றியாச்சு, உப்பும் போட்டாச்சு. ரொம்ப வந்து தண்ணியாக இல்லாமையும் ரொம்ப கெட்டியாக இல்லாமையும் நம்ம வந்து குழம்பு பக்குவத்தில் வந்து நம்ம இதை கொதிக்க வச்சுக்கலாம். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து மீனை போட்டு இறக்கிட வேண்டியதான். இதுக்கு வந்து தனியாக வந்து நம்ம வந்து தாளிக்க வேண்டாம். இந்த குழம்பு பார்த்திங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா தேங்காய் வந்து நம்ம வந்து நல்லா வதக்கிட்டோம். அதனால் வந்து தேங்காய் போட்ட குழம்பு கெட்டு போயிடும் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இந்த குழம்பு வந்து ஒரு வாரம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். மெயினாக வந்து நல்லெண்ணெய் நம்ம ஊற்றிருக்கனால கண்டிப்பாக இது வந்து கெடாது. இது நல்லா கொதிச்சு வரும்போது நம்ம வந்து மீனை போட்டு இறக்கிட வேண்டியதான். குழம்பு வந்து இந்த அளவுக்கு நமக்கு கொதிச்சு வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி கொதிக்கும் போது நான் வந்து அரை குழிக்கரண்டி பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம வந்து கருவேப்பிலை பறித்து போட்டுக்கலாம். நான் போய் பின்னாடி தோட்டத்தில் பறிச்சுட்டு வந்துடுறேன். கருவேப்பிலை பறிக்கலாம். எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். ஸோ கருவேப்பிலை 2 கையளவுக்கு பறிச்சுட்டு நம்ம இப்போ இந்த கருவேப்பிலையை மேலோட்டமாக போட்டுடலாம். இப்போ வந்து மீனை நம்ம சேர்த்துடலாம். இப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். இதுக்கு வந்து வெங்காயம் தக்காளி இதெல்லாம் போட்டு வதக்க வேண்டாம், அவ்வளோதான், இதோட முடிஞ்சு போயிடும். இன்னும் ஒரு கொதி வந்தோடனே மீன் வெந்துடுச்சு அப்படின்னு சொன்னோன்னா நம்ம இறக்கிடலாம். இந்த மீன் போட்டாச்சு. நல்லா வந்து ஒரு கலரு கலரிட்டு ரொம்ப வந்து கரண்டி போட்டு கிண்டாதீங்க, உடஞ்சிரும் மீன். ஸோ அப்படியே விட்டுடுங்க. வாசனை பார்த்திங்கன்னா இந்த ஓமம் பூண்டு மிளகு இதெல்லாம் போட்டுக்கனால ரொம்ப நல்ல ஒரு வாசனை வருது. நீங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். இது ஃபுல்லாக வந்து இன்னும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்கணும். கொதிக்க வச்சு இறக்கிடலாம். நம்ம வந்து மீன் நல்லா வெந்துட்டு இப்போ ஆஃப் பண்ணியாச்சு. பாருங்கள், இதுதான் சூப்பரான ஒரு மீன் குழம்பு ரெடியாக இருக்குது. இப்போ வாழை இலையில போட்டு சூடாக சாதம் போட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம்.
தானே பரப்பி வச்சு.
சாதம் போட்டாச்சு. இப்போ நம்ம மீன் குழம்பை ஊற்றிடலாம்.
என்ன சொன்னாங்க?
கட்டாயம் இந்த மீன் குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், எப்படி இருக்குன்னு கமெண்ட்டை வந்து எனக்கு போடுங்க.